அம்
வருகிறேன்.
யார் வந்து சாமி நான் செய்வீங்களா தாவு தாவு குஞ்சு உமை சாமி.
குனிந்து வணங்குகிறேன்.
அதான் குஞ்சு உமை சாமி.
ஏய், குனிந்து கும்பிடுகிறேன்.
வான் கோயா வான் கோயா வான் கோயா.
ஆண் கோயா இல்ல, ஜீனு கோயா அவரு.
ஏய் இல்லடா கறி கோய் தாண்டா ஐயா. உசு சின்னுக்கிறாரு.
எலும்பே கிடையாது ஓய்க்கு. சேலத்தை ஒட்டுண்டா கண்டுல தூர் வாருவாரு. சீமான் கூட அப்படியே எடுக்க போறான்.
ஏய் யாரவன் சேத்து போட்டு நாவுறியா கழுத்துல மண் வாருறியா ஆள் தெரியலடா உனக்கு.
அவராது
ஏய் இந்த தெரு தெருவா பூ விற்கிறாங்கடா.
எப்படி சொல்றான்?
அந்த கழுத்துல கையில தலையில் சுத்தி இல்ல.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
போடா நாய நாய நாய் மாதிரி கத்துற.
நீ கத்தலையா முதல்ல?
ஏய் சந்திராபுரி நாட்டுல கன்னிகாமரை ஏற்பாடு செய்து பேசிட்டு இருக்க பொழுது வீணா போன காலம் கேக்குது.
ஆமா, நீனே காணும்
வீணை காணோம். யாருன்னா பெரிய வருவாங்க நினைக்கிறேன். காவலுக்காக அந்த பாராவுசா
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம்.
உம்மால போட்டு பூராயணம் பூராயணம் சும்மாதான் இருக்கணும்.
அது அது என்ன உங்க அம்மா சும்மா இருப்பாளா? வான் கோயா வான் கோயா வான் கோயா.
ஆண் கோயா இல்ல, ஜீனு கோயா அவரு.
ஏய் இல்லடா கறி கோய் தாண்டா ஐயா. உசு சின்னுக்கிறாரு.
எலும்பே கிடையாது ஓய்க்கு.
டேய், அட யாரோ விஷ்ணு, அட முண்டா கோபி,
அபிஷேல பிளஸ் டூ. என்ன கோபி?
அட முண்டா கோபி,
ஓ என்ன முண்டா கோபி முண்டா கோபிங்க.
வாடகைக்கு.
வாயிங்க சூத்திங்க.
டேய், என்னை பார்த்தா யார் என்று தெரியவில்லை.
ஐயா யார் கிட்ட வரடே
இவரா? இவரு எனக்கு தெரியுமாடா?
யாரா?
சேலத்தை ஒட்டுண்டா கண்டுல தூர் வாருவாரு. சீமான் கூட அப்படியே எடுக்க போறான்.
ஏய் யாரவன் சேத்து போட்டு நாவுறியா கழுத்துல மண் வாருறியா ஆள் தெரியலடா உனக்கு.
அவராது
ஏய் இந்த தெரு தெருவா பூ விற்கிறாங்கடா.
எப்படி சொல்றான்?
அந்த கழுத்துல கையில தலையில் சுத்தி இல்ல.
ஐயா ஐயா,
ஓ பூ விற்கிறியா? மாறு கணக்கில் கொடுக்குறியா? முழ கணக்கில் கொடுக்குறியா?
ஆமா, உனக்கு மார்க் கணக்கு வேணுமா, முறை கணக்கு வேணுமா?
எனக்கு மாறு கணக்கில் தான் வேணும்.
ஆமா,
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி போனா என் வீட்டை நாலு பொம்பளைங்க வச்சுக்குவாங்க.
யார் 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 யார்?
யார் யார் தெரியாது? என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என்
உனக்கு ஏறுகிறது கொழுப்பு.
போயிட்டு என்னங்க?
ஆமா. டேய், நான் என்ன பார்த்தா பூ விக்கிற மாதிரியா தெரியுது?
ஏய் இவரு அவருன்றா வேற ஆள்றா.
இல்லடா ஜிலேபிடா.
ஏய் வேற ஆள்றா.
எப்படி?
ஐயா பார்த்தா தெரியா? கையில கட்டை, கழுத்துல கொட்டை, நெஞ்சில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆமா. டேய், ஆனா கொத்தால சாரப்பா எழுக்கா.
கையில சாமி. அது வெளியே எங்க ஆத்தா சும்மா இருந்தா என்னங்க?
டேய், யார் அவன்? என்னை பார்த்தா யாருன்னு தெரியவில்லை.
யார் நீங்க?
நான் தான் நாரத மகாமுனிவர்.
நாதாரியா?
டேய், நாரத மகாமுனிவர்.
நாரதமா? சரி.
டேய், நான் தான் முற்றும் துறந்த முனிவர்.
ஆ நீ முட்டை துண்டுறவங்கன்னா நாங்க முட்டை போடுற கோழி துண்டுறோம்.
டேய் டேய், முற்றும் துறந்த முனிவர் என்றால் என்ன தெரியுமா?
என்னங்க மூணு ஆசைனா?
மூன்று ஆசைகளை வெறுத்தவன். ஆமா, மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூன்று ஆசை வெறுத்தவன்.
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வைத்துரு.
ஆமா ஆமாண்டா.
எங்கன்னா போய் தூக்கு மாட்டி சாவுடாடே.
டேய், ஏன்டா?
அட யாரவன் அவன் என்ன பேஜார் பண்ணி கிடக்கான்? மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வைத்துட்டு ஏன் மனுஷன் துதிக்கிற?
டேய், நான் யார்? திருலோக சஞ்சாரி.
திட்டு பையன் கம்யூனிட்டியா?
டேய், யாரா அவன்? திட்டு போய் கம்மி.
என்னடா என்னன்னா சொல்லிக்கிறான் தாலியா?
திருலோக சஞ்சாரி முற்று.
சரியா, ஒப்பம் பேர் என்ன?
டேய், என்னுடைய தந்தையின் பெயர் தான் பிரம்மதேவன்.
ஏ அவங்க அப்பா தான் பிரமணம் பிடிக்கிறவரா?
மச்சான் பொங்கலுக்கு வருஷம் அவர் நாலு பிரமணம் பிடிச்சி பிடிச்சி போவாரு.
சாமியா கோயிலுக்கு பின்னாலே வர சொல்ற, வீட்டுக்கு நாலு பிரமணம் வாங்குவாங்க.
எதுக்கு? டேய், என்னுடைய தந்தை பிரம்ம பிரம்ம பிடிக்கிறவரா?
வேற என்ன?
பிரம்ம பிரம்மதேவன் என்றால் எப்படி தெரியுமா?
என்னங்க
இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் படைக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை.
உலகத்தில் உள்ள உயிரா படைக்கிறது உங்க அப்பாவா?
ஆமா, படைத்தது என்னுடைய தந்தை.
இங்க உட்காந்துக்கிறவங்களா, நடந்துக்கிறவங்களா, தூங்கிறவங்களா?
என்னுடைய தந்தை தான். என்னுடைய தந்தை தான்.
ஒப்ப ஒரே ஆளா?
ஆமாப்பா, ஆமா.
இவ்வளவு பேருமா? சரி விடு, தோக்குறேன். எவ்வளவு படிச்சது?
எவனை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
ஆடா விடு சாமி, என்ன படிச்சது?
உன்னை படைத்தது என்னுடைய தந்தை தான்டா.
ஆத்தா செவுள் நாய் தூங்குடா பையா. டேய் வேற என்ன வச்சுக்கோ.
ஏய் ஏய் ஏய்
டேய் யாரா என்ன பேசுவா? டேய் அவளை குமிரியா துண்டா ஆத்தா கோமாளியா. யாரா என்ன பத்தி என்ன பேசுறது தெரியாது.
டேய், உன்னை
ஏய் ஐ மடக்கா ஐ மடக்குடா.
டேய், உன்னை படைத்தனுடைய தந்தை தான்டா.
அதான் வென்று நாட்டு மக்கள்லாம் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா?
ஆமா ஆமாண்டா.
எங்க அப்பா நான் முன்னாடி விளையாட்டுல வெங்காயம் படம் வச்சிருந்தான்.
டேய், யார் அவன்?
இல்ல எதிர் வீட்டு மேல உட்காந்து கவுத்திச்சிருந்தானா?
திரிப்பாண்டா, திரிப்பா வா இங்க. உன்னை படைத்தது என்னுடைய தந்தை என்று உரைத்தேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
உன்னுடைய தாயின் கருவிலே சென்று உயிர் கொடுத்தது என்னுடைய தந்தை.
ஓஹோ,
என்ன?
போய் குடிச்சுக்கிறேன்.
ஏய், அதாவது படைப்பதனுடைய தந்தை.
நல்லா புடிச்சாமி. உயிர் கொடுப்பது உனக்கு தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
ஆமா ஆமா.
பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பந்து.
என்ன
சரி விடு, அது வாங்க. ஆமா, உங்க அம்மா பேரு?
என்னுடைய தாயின் பெயர் தான் சரஸ்வதி.
ஏய் அவங்க அம்மா இந்த சொரச்சடியாண்டா சாமி.
ஒரு நாலு பிஞ்சு விட்டுருமா?
படிக்கால மாங்குது வைக்க போட்டு மூடி வைக்குது. அவங்க அம்மா பிடிச்சி வெம்பி.
எம்பிடுமா வாடா இங்க. சரஸ்வதி என்றால் கல்விக்கரசி, கலைவாணி.
கலைவாணியா?
ஆமாண்டா. நாவலே குடிகொண்டு இருப்பவள்.
என்னடா பொண்ணு நீ? பெத்த தாய்க்கு ஒரு மூணு சென்ட் இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி விடாதே, நாட்டுல போய் உட்கார வச்சுக்கிறேன்.
சரி சரி.
தண்ணி குடிக்கும் போது உள்ள என்ன பண்ணுவ?
டேய், யார் அவன்? இப்போது வாவார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாயே, அந்த உச்சரிப்பு எதனால் வருகிறது? என்னுடைய தாய் கொடுத்த சக்தினால் தான் வருகிறது.
இந்த மாதிரி அடங்காது பேசி கிடக்குறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் உங்க அம்மா தான்.
ஆமா, என்னுடைய தாய் தான்.
உங்க அம்மா.
டேய், யாரம்மா?
டேய் அம்மாடா,
ஏய் உங்க அம்மா.
டேய், என்னுடைய தாய்.
சரிடா சாமி.
ஆமா.
ஏன் வந்த? என்னத்துக்கு வந்த? ஏன் வந்த? எப்போ வந்த?
டேய்
மயிர புடம் வந்தாரு.
அதெல்லாம் உனக்கு தேவையா?
அது கூட அவர் செய்யறாரு.
பின்ன என்ன பின்ன
ஏய் விட்றா. ஆ சொல்லு சாமி. ஆ ஆ இருக்கிறார் ஐயா.
ஆமாம், உன்னுடைய அரசுமன் மனிதர் இருக்கிறாரா?
ஆ நான் வந்துக்கிறேன்னா?
சென்று நான் வந்துட்டு சொல்லு. டேய், இதோ இருக்கிறது பார், யோக தண்டு.
ஆ யார்?
யோக தண்டு,
ஏய் லோகம் தண்டா, லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
வேலை இருக்க மாட்டா அவருக்கு.
யோக தண்டு.
ஆ யோக தண்டா கீர்த்தண்டா சரி விடுதா.
இதை காண்பித்தால் அவர் தெரிந்து கொள்வார்.
ஆ இந்த சாமான காமிச்சா செஞ்சு வரா,
டேய், இது என்னுடைய யோக தண்டு, இதை காண்பித்தால் தெரிந்து கொள்வார்.
அவ்வளவுதானே?
ஆமா.
ஆ நீ ஓரமாயிரு, நீ ஓரமாயிரு, ஓரமாயிரு. ஐயா அரண போயே போச்சு.
என்னண்ணா ஏ லகுவா யாருங்கண்ணா?
தண்ணி ஊத்துனா தானா இறங்கு போகுது. ஆமா அங்க கொய்யா லைன் இஷ்டி வச்சுக்கிறாங்க, அப்படியே அப்படியே எடுத்து போய் விடு. யாரா தண்ணி ஊத்துறேன்னா மேல வந்து தாடி வா எதை விட்டுமா?
அண்ணா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும், அதுவும் லகுவா இறங்கும். அதுல விட்டனா
கடவுளே கடவுளே,
இல்லப்பா கொய்யால இல்ல போய் விட்டாருப்பா.
ஆ கொயா லைன்ல விட்டுக்கிறேன் தண்ணிய.
நீ கொய்யா லைன் இல்லப்பா, பாட்டு எதில் விட்டப்பா.
ஆ ஓ பாட்டா அண்ணா ஆறுன்னா சோறே போட்டுது.
ஆமா சுடு சோறுனா சாப்பிட மாட்டாரு. அரண சோறு இல்லப்பா, ஆடி ஆரண முள்ளைய போச்சு. போச்சு. நீ ஆம்பளையாருக்கு தெரியாது, ஆட்சி விட்டவரைய போச்சு போ.
ஏன்னா ஏன் கீழே போட்டா?
எங்கடா குத்திட்ட ஒரே பூரண முத்த நாத்தடிக்குது.
ஏன்னா அதிகமா குத்துனாதான் உனக்கு பாட்டு வருமே. என்ன
எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு வாடா. அடி போரண போனே போச்சு. அடி பூரண தனியா தடா, தனியா தடா.
டேய் விஷயம் தெரியாதா?
சொல்லிட்டு ரெண்டு பாட்டு எனக்கு.
டேய் விஷயம் தெரியாதா?
ஐயோ ஐயோ எனக்கு சொல்லாத, இப்ப சொல்ல பாரு.
நான் நான் தான் சொல்லிட்டேன், இப்ப கொடுக்காத.
ஆ ஆ சூப்பர், அவ பாத்துக்கலாம்.
ஒரு டிரைவர் காலில் ஊத்துற.
சூப்பர் சூப்பர் இதுதான்.
ஏ ஓய் இப்ப குத்த பூ
ஆ இப்போ நான் போன காலாடி பார்த்தல. என்ன என்ன நில்லுங்க.
காலைல காலைல குத்துருவாங்க. சாப்பிட்டு வந்து வேலை ஏத்துக்கிறியா? எல்லாரையும் மரியாதை இல்லை பேசிக்கலாம். பலானி கொடுக்க ராஸ்கல் பாட்டு பாடி நீ இஷ்டம் வந்து தண்ணி ஊத்துறான்னா பெங்களூர் சரக்கு எடுக்கிற.
ஐயோ நீ அவங்க தான் சொன்னா, நானா சொன்னேன்.
வேலை சுப்புறேன். அந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது. அதான் தானே நான்
ஏ லைன் வருந்தாங்க கனெக்ஷன்.
தக்காளி பிச்செல்லாம்
ஐயா அது எத்த பாஸ் ஆகலன்னா என்ன?
பாச்சாரு இப்ப எதில் விட்ட
அண்ணா, வெள்ளம் தொடுற ஒருத்தன், விரல சுப்புற ஒருத்தன்.
ஐயோ ஐயோ
அதுல
தெய்வமே, இவ்வளவு நாளா நீ எங்க இருந்த?
ஆரணியில்
நீ ஒரு ஆள் என் கூட இல்லைன்னா நான் எங்கேயோ போயிட்டு இருப்பேன். பாட்டு எதில் விட்டம்பா?
பாட்டா அண்ணா பூர்ண.
ஆ ஆ போய்கிட்டு வைக்கிறாங்களே பூர்ண, அது இல்லப்பா. ஆடி பூரண பொருளே போச்சு, ஆடி பூரண பொருளே போச்சு, உச்சரிக்க தெரியாத புளி தவளை போட்டு அலா தாய்க்கண்ணா ஆறுமுகம்.
போட்டி. ஏய் டேய், அம்மா என்னடா ஆரவாரமா வர?
இந்த பலகாரமாகிய இந்த பலகாரமாகிய
ஏய், என்ன பலகாரம்? இந்த பிரகாரமாகிய
அதிலப்பா இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் கனகட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ எந்த குளத்துல அவங்க மாத்திக்கிறாங்க?
அவங்க மாத்திக்கிறாங்களாம்.
நீ தானா மாத்தி மாத்தி சொல்ற அறிவட்டவன.
என்ன
நாரத முகம் பிரம்மதேவன், பிரம்மதேவன் மகன் நாரத முனிவர்.
வேற என்ன? வீர்தான் கோத்தில வெளிக்கிருக்கிறார்.
ஏய், எங்க இருக்காரு? ஏய், வாய்ப்பள்ளியில் இருக்கிறாரா?
ஆமா
புறப்படு, வரவேற்பு தர வேண்டும். சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும்.
அண்ணா வருகிறேன்.
அமருங்கள்.
யாராது?
அவர் யாரு? எப்பேற்பட்ட? ஏய் ஏய்
சரியான புண்ணாக்கு பையன்.
சரி மச்சான், ஏந்துருவார்
ஏய்
டேய் டேய் டேய்
இடு போனா மாத்திக்கலாம், ஒஞ்சி போச்சுன்னா வருமா?
சாரு சாரு என்னடா சாரு வந்து போச்சுடா.
மறுபடியும் ஒட்ட வச்சா நிக்குமா?
சாரு உண்மையா போச்சு.
ஏண்டா டேய், ஒரு மரியாதை என்பதே கிடையாதா?
ஏங்க நான் மரியாதை தான் கொடுத்தா வாயால உட்காந்து நான் உட்காந்துட்டேன். நானு அண்ணன் எல்லாத்தையும் சரி பண்றது இல்லை அவரு.
டேய் ஏண்டா டேய், யாரு?
உட்கார் சாமி.
ஏய், எப்படிடா போறீங்க?
என்ன? ஏய் இதா
ஐஸ் கப்பா ஐஸ் பால் ஐஸ் சப்பரை ஐஸ் கப்பா ஐஸ் ஐஸ் குல்பி ஐஸ்டா.
சர்ப்ரைஸ் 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 வேணாம்டா. உட்கார் சாமி.
டேய், இது எப்படிடா நகருவது?
ஏன்னா
எப்படி உட்காருவது? இல்ல எப்படி மாத்தி போட்ட?
ஐயோ வாபுறமே காணுமாடா.
என்ன வாபுறா?
என்ன பண்ண?
இது திருப்பி போடு. இது எப்படி உட்காருறது?
நீ தான் திருப்பி போடுங்க.
திருப்பி ஒழுங்காக போடுறா.
இப்படியா? உட்கார். இரு சுத்த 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 சுத்த.
அவசரம் கொடுக்காரு பாப்புளுக்கு.
என்னடா இது?
மகான் வந்துக்கிறார் இல்லையா, அதனால சுத்தம் பண்ணி வாசனை தெரியும் தெளிச்ச.
அம்மா, வாசனை தெரியுமா?
ஆமா,
என்ன
என்னது அது?
ஆத்தூர் கடுப்பழக புணுப்பி புண்ணாக்கு.
அட புண்ணாக்கு.
ஐயோ அத்தர் பொண்ணுக்கு சவாது சொல்லுவாங்க.
அந்த புணுக்குத்தான் அந்த புணுக்குத்தான் சாமி உட்கார்.
இவன் சொல்றான்டா. டேய்,
கோவப்படக்கூடாது, குசு வரும்.
அவர் யாரு? எப்பேற்பட்டவர்? அவரை பற்றி உங்களுக்கு இருவருக்குமே தெரியாது.
அவன் யாரா தான் எனக்கு என்ன வேலை பார்க்க
ஏய், என்னடா போட வரன்ற?
அவர் பத்தி எனக்கு தெரியும்.
வந்தோம்னா அவங்க அவங்க வேலை பார்க்கணும்.
ஏய், மகான்டா அவரு.
அப்பெல்லாம் எனக்கு அவரை பத்தி என்னன்னு தெரியுங்க.
என்னது அப்பெல்லாம்?
இவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரு
ஆணுகள் பட்டி பச்சுமன்னா எனக்கு தெரியாது. அது ஆணுகள் பட்டி பச்சுப்பா.
அதை கேட்டவங்களா
இப்ப அவரு தான் யாரு எவருன்னு தெரியாது, சும்மா பேசின்னு
உட்கார் படி.
யார்?
சரி, உட்காரு வாய்.
ஏய், நானும் வந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்த்து மரியாதை இல்லாம வார்த்தை வாடிக்கொண்டிருக்கிறாயே.
ஏரியா விட்டு ஏரியா வந்துக்கிற உம்மால பல்லுக்கு பல்லுக்குன்னு வைப்பேன்.
யார்?
என்ன பேசுறேன்? மொத்த கைத்துல ஒண்ணு வச்சு கைத்து தொங்கிடும்.
ஏய், மரியாதை இல்லாம பேசுகிறாய்.
ஏய் மத்த ஏய் மத்த சொக்க வாங்கிறதுக்கு துட்டு இல்லாத வந்துக்கிற உட்காராங்க அப்படின்னு.
யாரு?
ஏய்
ஏய், இப்பொழுது என்னுடைய சாபத்திற்கு நீ ஆளாக போகிறாய்.
தல தல விடு தல.
கீசு முடியாது.
ஏய், எப்போது என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பேசினாயோ இப்பொழுது நீ அரை ஊமையாக போக வேண்டும் என்று கொடுத்தேன்.
ஏ அடடா
அதே தோசை சுட்டுறாரு தலை. நீ பேசு தலை தெரியுமா? நீ பேச தலை.
வாடா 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 வாடா
அண்ணா, நான் அப்பயே சொன்னேன், பெரியவங்களை தவறா பேசலாமா? நான் அப்பயே சொன்னேனா இல்லையா? போயிட்டு சாமி என்ன மன்னிப்பு கேளு. ஆமா சாமி, நான் செய்தது தவறு, குனிஞ்சி கும்பிடுறையான்னு சொல்லு போ, மன்னிச்சிருவார். நீதான் கேட்கணும், நீதான்.
மாமா
நானே கேட்க சாமியா வா சாமியா, அது தெரியாது வந்து சாமியா, நான் செய்யலாம் தாவு தாவு குஞ்சு உண்மை சாமி.
என்ன எதுக்கு? குனிந்து வணங்குகிறேன்.
அதான் குஞ்சு உண்மை சாமியா.
ஏய், குனிந்து கும்பிடுகிறேன். வாங்க, உன்னுடைய சாபம் விமோசனமாக வேண்டுமானால்
இத்த வச்சாதான் போய் போய்க்குது வாயு.
வாங்க.
ஆ வாயுங்க குஞ்சுங்க.
என்னுடைய என்னுடைய தாத்தா ஸ்ரீமன் நாராயணனுடைய பாடல் ஒன்று பாடினால் உன்னுடைய சாபத்தை மோசனம் செய்கிறேன்.
ஆ அக்கா ஆ நான் புள்ள குட்டி சாமி.
சாமி சாமி, கல்யாணம் ஆயிடுச்சு கேளுங்க ஐயா.
ஆ ஆ அந்த ஒரு ஆச்சு.
ஆமா, வா எங்க. உனக்கு திருமணம் ஆயிடுச்சா? ஒரு ஏடா மீதி பேர்லாம் பத்து தானே ஆகும்.
பேர்ல பத்து
அது நமக்கு தகவல் தெரியாது.
ஒரு தடவை தான் திருமணம் நடக்கும்.
ஆ சாமி.
குழந்தைகள் ஏதாவது இருக்கிறதா?
ஆ இல்லையா புக்கா.
என்ன புக்க?
ஏ புக்கா.
புக்கனா எப்படி?
ஏ ஒக்க எக்க புக்கா அவங்க அம்மா.
ஒன்று இரண்டு மூணு மூவர்.
மாட்டா சும்மா டென்ஷன் பண்ணியா?
ஆமா.
சாமான்
ஏய், ஆண் எத்தனை பெண் எத்தனை?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஆமா.
அது இந்த மீன் இல்லையா?
மீச.
மீன் அது ஒண்ணு, அது ஒண்ணு.
ஒண்ணு. சரி.
இந்த புக்கா ஊனா
ஆ இதுதான் பாவனை காமி, அப்புறம் அங்கதான் பாவனை.
இங்க காமி பார்த்து சொல்ல வேண்டியதானே?
பெண் மகள் ரெண்டு மூன்று பேர் மூன்று பேர் இருக்கிறார்களா?
ஆ ஆ ரெண்டு ஆ உக்கா புக்கா. ஆ இப்படி பண்ற சாமி, சாமி புத்தி உண்மை சாமி.
டேய் டேய், குனிந்து கும்பிடுகிறேன்.
ஐயா
என்னுடைய தாத்தா நாராயணனுடைய பாட்டை பாடு, சாபத்தை மோசனம் செய்ய.
அவர் பாட்டு ஏன் ஏறி உண்மைங்க?
வாயில வந்து பாடுறா.
வாயில வந்து பாட்டா, வாயில வந்து பாட்டா தூக்கா.
ஆ பாடு பாடு.
நீ ஒரு தலை ஓகே.
ஆ பாடு பாடு.
நீ சாமி பாட்டுமா? பே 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 பே.
எப்படி புரியும்?
சாமி எந்த பக்கம் எந்த பக்கம் இல்ல, சாமி எந்த பக்கம் நீ எந்த பக்கம் கும்பிடுறா?
அங்காத வேகமா வைப்பாங்க. மொத்த கொட்டாப்புல எல்லாத்தையும் மெயினா
இந்த பக்கம் வந்த வேணும்.
அவனே தெரியாம சாமி.
தெரியாத செய்துட்டேன், இனிமேல் கொண்டு செய்வியா?
ஆண்டா சத்தியமா உங்க மேல கட்டிமே பேச மாட்டேன்.
யார் என் அம்மா கட்டிக்கிறியா நீ?
பேச மாட்டான்.
ஏய், சாபத்தை மோச்சனை செய்கிறேன். ஆ தெரு. ஆ
ஆ
நாகநேட்டு.
மொத்தம் எங்க போய் தேத்தன வாயில விடா.
சரி சரி
ஆ அந்த மாதிரிலாம் பண்ண கூடாது.
ஆ இப்ப பேசு பேசு.
எங்க அம்
என்ன கொட்டை விட்டுங்குது.
ஏ பாய் நீ யார்கிட்ட கோட்டை வச்சான்?
என்னடா அம்முன்றாவா?
கம்முனிடா. அம்மு இல்ல சிவானி இல்ல கம்முனிடா. அம்மா அம்மா அப்பா தாய் தந்தை தானிடா விஎஸ்ஓபி மாநகர மாநில பதினெட்டு நாற்பத்தெட்டு. ஆஹா ஆம்பளை நாப்பாயின் கொடிவா. ஆஹா அடித்து வந்து விட்டது, அடித்து வந்து விட்டது.
இனிமேல் கொண்டு ஏடா கூடமா பேசுவேன்.
மோசமான ஆள் ஐயோ.
ஏய் போட ஒரு புறம்.
என்ன போடா ஒரு புறம்.
டேய் ஒதுங்கடா ஒதுங்கடா. சுவாமி
அமுதுவாயா அமுதுவாயா.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கனியே.
மாதவே நாரத மாமுனியே சரண் வருக வருக
மாதவ மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை கனியே.
வருக வருக கிருபை தீர்த்தனையே.
உலகும் துதிக்கும் உலகும் துதிக்கும் பிரகாசம் மாதவ.
நாரதே மாமுனி.
என்றுமே வராத நீங்கள் இப்போது என்னை தேடி என்னுடைய நாட்டிற்கு வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறதே, என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ஆ
எந்த தவ பயனோ நான் நான் பணிந்தேனே.
யான் அறியேனே இணையடி தருகளும் நான் அறிவேனே, இணையடி தரிசனம் நான் அறிவேன். பந்த பாசங்களை அறுத்த சிவானே மாதவே நாரத மாமுனியே சரண வருக வருக கிருபை சேத்தனையே.
பணத்தாக்குது தலை.
கடை வெட்டுறாங்க.
இது நீயே தலையெடுத்து வச்சுக்க.
டேய் சும்மா இருடா.
என்னப்பா அவ்வளவு பெரிய மகான் வந்துக்கிறாரு, மாட்டி வந்து அந்த பெற்று உக்காந்து அவர் என்ன மாடாவுற?
டேய் மகான்டா, சும்மா இருடா. டேய் என்னடா பண்ற?
நாய் நாய் ஒன்று தொத்தின்னு வந்துக்கிறான்.
எங்க எங்க இருக்குது? எங்கடா இருக்குது?
நான்லாம் இஷ்டம் போய்
இந்நாட்டு மன்னன் சந்திரவதனன். நமஸ்காரம் சுவாமி.
அண்ணா மகாராணி, இன்று போல் என்றும் சுகமாக வாழ வேண்டும் என்று மனதார உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
என்னையும் வாழ்த்து சாமி.
டேய் எப்படிடா வெட்கமே இல்லாத பசங்களா நீங்க?
ஓகே ஓகே, முடிஞ்சு போச்சு விடு.
சும்மா இருங்கடா. சுவாமி, என்ன தேடி வந்த காரணம் என்னவென்றே புரியவில்லையே.
மன்னா, என்னவென்று தெரியுமா?
எதற்காக வந்தீர்கள்?
ஆமாம் மன்னா, இதோ பார்த்தீங்களா, உங்கள் இருக்கக்கூடிய ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அதாவது
சைலண்ட்
சமுத்திரவள்ளி இருக்கிறார்.
சௌந்தரவல்லி இருக்கிறாள், அவளை பார்க்க வேண்டும், அவளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக தான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
சுவாமி, எனக்கு இருப்பதே ஒரே மருமகள் சமுத்திரவள்ளி. திருமணமே வேண்டாம் என்று எப்பொழுது பார்த்தாலும் அந்த நாராயணா கோவிந்தா என்று அவளையே பணிந்து வருகிறார்.
சைலண்ட். ஆண்டவனையே வணங்கி இருக்கிறாங்க ஐயா.
ஆமா, இவருடைய மகளை பார்க்கவே முடியாது.
ஏன்?
கன்னிகாமணத்தில் இருக்கிறார். ஆமா, இவருடைய மகளை பார்க்க வேண்டும். கன்னிகாமணத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் போகலாம், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் போகலாம்.
அப்படியா?
ஆமா, செல்லவே முடியாது,
நாங்கள் செல்லவே முடியாது. அப்படி என்றால் உன்னுடைய மகளை பார்க்கவே முடியாதா?
பார்க்க முடியாது சுவாமி.
இருந்தாலும் உன்னுடைய மகளை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பார்க்க முடியாது,
உண்மைதான், இந்த உருவத்திலே சென்றால் பார்க்க
செல்ல முடியாதா?
ஆம்பளைங்கெல்லாம் போக முடியாது சாமி, ஆம்பளைங்கெல்லாம் போக முடியாது, நீங்க போக முடியாது.
முடியாது.
அப்புறம் அப்புறம் ஆம்பளை நான் பொட்டையா
புரியாதா?
டேய் டேய்,
அவன் சொல்றது எப்படி இருக்குது? நீ ஏமா வரா?
டேய், இவர் யாரு?
ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்க போலாம், அறுபது வயசுக்கு மேல இருக்க போலாம், இடைப்பட்டவங்க யாரும் போக முடியாதுங்க கன்னிகாமரத்துக்கு.
போக முடியாது.
முடியாதா?
ஆமா.
சரி சரி சரி,
ஆமா சுவாமி. டேய், காவலன் ஜாக்கிரதாரே.
ஆகட்டும் ஐயா, நீங்க போய் வாங்க. சாப்பிட்டு போறியா? நாஸ்டா சாப்பிடுறியா?
எதுவும் வேண்டாம் சாமி.
டிஃபனா சாப்பிடுறியா?
டேய், எதுவும் வேண்டாம்டா.
இட்லியா துண்டுறியா? மூணுமே வேணாமா?
சாமி ஆட்டுக்கறி கோழிக்கறி எதனா வேணுமா?
ஏய், அவரு சுத்த சைவண்டா, ஆட்டுக்கறி தான் சாப்பிடுவார்.